பாபநாசம் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஊர் இருக்குது அப்படிங்கிறது அந்த ஊருக்கு போய் பார்த்தா தான் அவ்வளோ அற்புதமான பிரமிக்க வைக்கக்கூடிய அவ்வளோ அழகு இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் பாபநாசம். அதுவும் பாபநாசத்தில் இந்த காரையாறு அப்படிங்கக்கூடிய ஒரு ஊரில் வாழக்கூடிய ஒரு ட்ரைபல் மக்கள் அவங்க கொடுக்கக்கூடிய மருந்துனால இன்னும் பயங்கரமான ஃபேமஸ் ஆகிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழக்கூடிய, அதுவும் பொதிகை மலையில் இருக்கக்கூடிய இந்த காணி பழங்குடி மக்கள் தான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்தக்கூடிய பல நோய்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இந்தியா மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டிலிருந்து இந்த மக்களை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவரை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பாபநாசத்தை பற்றியான பல சுவாரஸ்யமான பல அழகான காட்சிகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
சுருக்கமாக போனால் ஒரு எடுத்தால் நம்ம தமிழ்நாடு சபாநாயகரே எங்கிட்ட வந்து மருந்து பரிதி இளம்வழுதி அவரே இங்கே வந்திருந்தா. அப்போ அவங்க ஆட்சி நடக்கும்போது தான்.